என்னதான் ஜாதி இல்லை மதம் இல்லை அப்படிலாம் பேசினாலுமே நம்ம ப்ராடக்டை கன்சூமர் கிட்ட விற்கும் போது இது எல்லாமே கன்சிடர் பண்ணி தான் ஆகணும்.
மசூதி தெருவுக்கு போகணும், எட்டனா கொடுங்க.
மசூதி தெருவுக்கா? நோக்கு அறிவு இருக்காடா? இந்த வேஷத்துல போனா வியாபாரம் நடக்குமோ? கூடல கழட்டு, பட்டை அழி, உள்ள போய் லுங்கி இருக்க எடுத்து கட்டிக்கோ. முஸ்லீம் குள்ளா இருக்கு, அதையும் அப்படியே எடுத்து போட்டுக்கோ.
கரெக்டா?
குட். இரு இரு, உன் பேரு இப்ப அப்துல் காதர். மசூதி தெருவுல யார பார்த்தாலும் சலாம் இலக்கம் சலாம் இலக்கம் போடணும். அவ நீ நம்ம ஆளுன்னு நினைச்சுண்டு அலமோதிண்டு வாங்குவான். புறப்படு.
அதை நான் சொல்லுங்க, மெக்டானல்ட்ஸ், பர்கர் கிங் மாதிரியான பெரிய கம்பெனியே சொல்லியிருக்கு. அது என்ன விஷயங்கிறத நான் வீடியோ கடைசியில் சொல்கிறேன். நம்மளோட டார்கெட் ஆடியன்ஸோட கல்ச்சுரல் வேல்யூஸ் அண்ட் சென்டிமெண்ட்ஸ் இதை எப்பவுமே நம்ம அஃபண்ட் பண்ணக்கூடாது. ஒரு புது ஏரியாவில் நீங்கள் ஒரு புது ப்ராடக்டை சேல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்களோட கல்ச்சுரல் வேல்யூ என்ன, சென்டிமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், உலகம் ஃபுல்லாக இருக்க மெக்டொனால்ட்ஸ் அண்ட் பர்கர் கிங் மெனுவில் பீஃபும் போக் இருக்கும். இதுவே இந்தியாவில் இருக்க அவுட்லெட் எதுலேயுமே பீஃப் போக் இருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஹிந்துஸ் அண்ட் முஸ்லீம்ஸ் மெஜாரிட்டி ஜாஸ்தி. ஹிந்துஸ் பசுமாட்டை கோமாதாவாக வணங்குறோம். அதே மாதிரி முஸ்லீம்ஸ் போக் சாப்பிட்றது ஹராம், அதாவது பாவம் அப்படின்னு அவங்களோட தேவ நூலான குரான்ல சொல்லியிருக்கு. இதனால தான் மெக்டொனால்ட்ஸ் அண்ட் பர்கர் கிங் இந்தியாவில் ஃப்ரான்ச்சைஸ் போடும்போது அவங்களோட மெனுவில் பீஃபும் போர்க்கும் இல்லாத மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. கஸ்டமரோட சென்டிமெண்ட் அண்ட் வேல்யூஸ் இதை எப்பவுமே மதிங்க. கஸ்டமரை நீங்கள் புரிஞ்சுக்கலன்னா கஸ்டமர் இதை தான் சொல்லுவாங்க.
என்ன புரிஞ்சுக்காத யாரும் என் கூட இருக்க வேணாம், போ.
சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன். இதில் எதாவது தப்பா
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.